கடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தொன்னூற்றி ஒன்பது இடங்களில் வென்றது. இத்தேர்தலில் வேட்பாளர்களுக்கு செலவு செய்த விவரங்களை தேர்தல் கமிஷனுக்கு காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. அதில் வயநாடு, ரேபரேலி ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்ட ராகுலுக்கு ஒரு தொகுதிக்கு தலா எழுபது லட்சம் வீதம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயை காங்கிரஸ் கொடுத்துள்ளது. இரண்டிலும் ராகுல் ஜெயித்தாலும் ரேபரேலியை மட்டும் அவர் தக்க வைத்தார். தொகுதி வகையில் பார்க்கும்போது ஹிமாச்சல பிரதேசத்தின் மண்டியில் போட்டியிட்ட விக்ரமாதித்ய சிங்குக்கு அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயை காங்கிரஸ் செலவு செய்தது. ஆனால் அவர் பாஜகவின் கங்கனா ரணாவத்திடம் தோற்றார். அமேதியில் ஸ்மிருதி இரானியை தோற்கடித்த கிஷோர்லால் சர்மா, ஆழப்புலாவில் போட்டியிட்ட கே சி வேணுகோபால், விருதுநகரில் நின்ற மாணிக் தாக்கூர் ஆகியோருக்கு தலா எழுபது லட்சம் ரூபாய் காங்கிரஸ் நிதி அளித்தது. கர்நாடகா குல்பர்கா வேட்பாளர் ராதாகிருஷ்ணா, பஞ்சாப் அனந்த்பூர் சாஹிப் விஜய் இந்தர் சிங்லா ஆகியோரும் தலா எழுபது லட்சம் ரூபாய் பெற்றனர். தேர்தலில் தோற்ற மூத்த தலைவர்களான ஆனந்த் சர்மாவுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம், திக்விஜய் சிங்குக்கு ஐம்பது லட்சத்தை காங்கிரஸ் செலவு செய்துள்ளது. வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவு உச்சவரம்பை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தேர்தல் ஆணையம் உயர்த்தியது. லோக்சபா தேர்தலுக்கு எழுபது லட்சத்திலிருந்து தொன்னூற்றி ஐந்து லட்சமாகவும், சட்டமன்ற தேர்தலுக்கு இருபத்தி எட்டு லட்சத்திலிருந்து நாற்பது லட்சமாகவும் உயர்த்தியது.